Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இனிப்பு, உப்பு, காரம் மூணு சேர்ந்த சுவையில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பெரிய கிழங்கு பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி கட்டிலாம் பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இல்லை கைட்டே பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு விட்டுட்டு நல்லா மொறுமொறுப்புக்காண்டி ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உங்கள் காரத்துக்கு தக்கன பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்துருக்கிறேன். எல்லாமே சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா எண்ணெயோ தண்ணியோ எதுவும் ஊற்றாமல் நல்லா கைட்டையே கட்டிலாம் பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டியே இருக்கக்கூடாது, நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாவை உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் உருட்டிக்கலாம். இல்லைன்னா நீ கைவிரல் நீளத்துக்கு பார்த்திங்கன்னா கைட்டையே நல்லா தேய்ச்சி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா முறுக்கு குழலில் சேர்த்துட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பட்டர் முறுக்கு மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா மீடியம் ஹீட்டில் இருக்கணும். மீடியம் ஹீட்டில் உள்ள எண்ணெயில் நம்ம இந்த மாதிரி சீனி கிழங்குல பார்த்திங்கன்னா பட்டர் முறுக்கு செஞ்சு எடுத்துக்கலாங்க. கடாய் நல்லா பிடிக்கிறதுக்கு தக்கன எந்த அளவுக்கு புளிய முடியும் அந்த அளவுக்கு புளிஞ்சிட்டு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் மாற்றி போட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா செவந்தோடனே பார்த்திங்கன்னா எண்ணெயிலேருந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டா சூப்பராக பார்த்திங்கன்னா சீனி கிழங்குல நம்ம பட்டர் முறுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த சீனி கிழங்கு பார்த்திங்கன்னா அதிக நார்ச்சத்து, இந்த சக்கரவள்ளி கிழங்கு அதிக நார்ச்சத்து உள்ளது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அவிச்சு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பார்த்திங்கன்னா முறுக்கு மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னா உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்களாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். Bye friends, thank you.